Welcome back to TNDTH YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் உள்ள எக்ஸ்ட்ரீம் 3.0 செட்டாப் பாக்ஸ் பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த செட்டாப் பாக்ஸில் அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா, இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆப்டிக்கல் அவுட்புட் வந்துடும். ஆப்டிக்கல் அவுட்புட் அப்படின்னா ஆடியோ சவுண்டை பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக நம்மளுக்கு வந்து பிரித்து பக்காவாக நம்ம வந்து தேட்டரில் பார்க்குற ஃபீலிங் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பாக்ஸ் வழியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த பாக்ஸில் நம்ம வந்து என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க, இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே வாங்க போகிறோம், இந்த பாக்ஸ் வாங்கினா நம்மளுக்கு எத்தனை தமிழ் சேனல்கள் அவங்க வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க, இந்த பாக்ஸோட ரேட்டு எல்லாமே வந்து A to Z இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் ரேட்டு, சேனல் லிஸ்ட்டு எல்லாமே நீங்கள் வந்து பார்க்க முடியும். இந்த பாக்ஸோட ப்ரைஸ் எல்லாமே நான் வந்து வீடியோவோட சென்டரில் இல்லை வீடியோவோட எண்டில் நான் வந்து போட்டிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா மேலேயே வந்து HDMI cable அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த HDMI கேபிளை நம்ம வந்து பயன்படுத்தி நம்மளோட 4K, அதாவது வந்து 4K சேனல்ஸை நீங்கள் வந்து ஈஸியாக கவர் பண்ணி பார்த்துக்க முடியும். 4K வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்துக்கிறதுக்கான அந்த HDMI cable கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க, நம்ம ரிமோட்டில் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பவர் அடாப்டர், இதுதான் வந்து முக்கியமான ஒரு பொருள். ஸோ இந்த பவர் அடாப்டர் பார்த்திங்க அப்படின்னா மற்ற டிடிஹெச்சில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த அடாப்டர் வந்து டிசைன் பண்ண கிடையாது. இது வந்து ஸ்பெஷலாகவே அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த அடாப்டர் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த அடாப்டரை நீங்கள் வந்து பயன்படுத்தி தான் இந்த எக்ஸ்ட்ரீம் 3.0 பாக்ஸுக்கு நீங்கள் வந்து பவர் கொடுக்கணும். வேறு எந்த அடாப்டரையும் நீங்கள் வந்து போட்டு யூஸ் பண்ண முடியாது. கரெக்டாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரிமோட்டை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளூடூத் ரிமோட்டுங்க. இந்த ரிமோட்டு பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்கிட்ட பாக்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிமோட் பகுதியை நீங்கள் வந்து பத்திரமாக நீங்கள் வந்து வச்சுக்கணும். நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ரிமோட் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 2000 ரூபா பக்கம் கண்டிப்பாக வருங்க. ஸோ இந்த ரிமோட் வந்து ஸ்பேரெல்லாம் கண்டிப்பாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் 2000 நீங்கள் வந்து பே பண்ணி தான் நீங்கள் வந்து வாங்குற மாதிரி வரும். ஓகேங்களா? ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் அவங்க வந்து போட்டிருக்காங்க இந்த ரிமோட்டு. இந்த ரிமோட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ளூடூத் ரிமோட்டுங்க. பாக்ஸ் ஆன் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக பாக்ஸில் வந்து கனெக்ட் ஆயிரும் இந்த ரிமோட். இந்த ரிமோட்டோட அவுட்லுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. கையில் இருக்கிற மாதிரியே கண்டிப்பாக தெரியாது. மேலேயே பார்த்திங்க அப்படின்னா OTT subscription buttons எல்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்திங்க அப்படின்னா பேட்டரி போகிற மாதிரி ஆப்ஷன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட் வந்து ரொம்பவும் லைட் வெயிட்டாக தான் இருக்குது. கையில் இருக்கிறதே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ இப்போ வந்து மெயின் பார்ட்டை நம்ம வந்து பார்க்கலாம். இதுதாங்க Airtel Xstream 3.0 பாக்ஸுங்க. இது வந்து ஒரு 4K box. நீங்கள் வந்து 4K videos ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் வந்து யார் யாரெல்லாம் வாங்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கலைஞர் டிவி வச்சிருந்தா கூட இந்த பாக்ஸ் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து வாங்கி உங்களுடைய கலைஞர் டிவியில் போட்டு ஈஸியாக நீங்கள் வச்சிருக்க கலைஞர் டிவியை ஆண்ட்ராய்ட் டிவியை ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸோட அவுட்லுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் டைப்பெல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா 3 LED bulb blink ஆகும். ஓகேங்களா? தனித்தனியாக வந்து அது வந்து பிளிங்க் ஆகும். இந்த செட்டாப் பாக்ஸுக்கு நீங்கள் வந்து பவர் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக லைட்டு வந்து பிளிங்க் ஆகும். ஸோ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா USB board கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் வந்து மெமரி கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய மெமரி கார்டை கூட நீங்கள் வந்து இதில் வந்து போட்டு சாங்ஸு, மூவிஸ் எல்லாமே வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த வசதி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் நம்ம வந்து பார்க்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே முக்கியமான ஒரு பார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பார்ட்டுக்காக தான் நிறைய பேர் வந்து விரும்பி இந்த பாக்ஸ் வந்து வாங்குறாங்க 3.0. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்டிக்கல் அவுட்புட் தாங்க. சவுண்டு வந்து உங்களுக்கு வந்து கிளியராக அது வந்து பிரித்து கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து CRT TV, அதாவது வந்து கலைஞர் டிவிக்கு யூஸ் பண்ணுற AV type அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த AV டைப்பை யூஸ் பண்ணி உங்களோட கலைஞர் டிவிக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க. ஈத்தர்நெட் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக உங்கள் வீட்டில் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வச்சிருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து ஈத்தர்நெட் கேபிள் எடுத்துகிட்டு வந்து இதில் வந்து சொருகிக்கலாம். ஸோ அது பக்கத்துலேயே USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா 12 வோல்ட் பவர் அடாப்டர் சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸை நம்ம வந்து வாங்குறதுனால நம்மளுக்கு என்னென்ன சேனல்கள் வருது, இது வந்து எவ்வளோ ப்ரைஸ் வருது. ஸோ பார்த்தீங்கன்னா 1 மந்த்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க பேனரில் உள்ள சேனல்களோட நீங்கள் வந்து பாக்ஸை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் கண்டிப்பாக. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா SD பேக்கேஜுக்கு உங்களுக்கு வந்து தனி ரேட்டாக இருக்கும், HD பேக்கேஜுக்கு உங்களுக்கு வந்து தனி ரேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதில் வந்து DTH பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜி திரை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாலிமர் குரூப்பும் இருக்குது, ராஜ் குரூப் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் குரூப்பும் இதில் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம ஏர்டெல் DTH பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா அனைத்து சேனலும் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. நம்ம சன் டைரக்டில் வந்து சில சேனல்கள் இல்லை. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து அப்படியே ஏர்டெலுக்கு அப்படியே தாவிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து ஒரு பாக்ஸை வந்து ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் உங்களோட டிவிக்கு வந்து ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் வச்சிருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1 மந்த் ஃப்ரீயோட நீங்கள் இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக 2700 ரூவா நீங்கள் வந்து பே பண்ணி நீங்கள் ஈஸியாக வாங்கி கொள்ளலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்கூட்டியே வந்து பணம் செலுத்தியிருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து கொரியர் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ நிறைய பேர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எங்களுக்கு வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படி வந்து நிறைய வந்து கஸ்டமர் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்க வந்து வாங்காமல் விட்டு ரிட்டர்ன் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனை நம்ம கையில் எடுக்கிறதே கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே வந்து பணம் செலுத்தியிருந்தால் மட்டும்தான் இந்த 3.0 ஆப்டிக்கல் பாக்ஸ் உங்களால் வந்து வாங்க முடியும். ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் வச்சிருக்கேன், 6379173645. இந்த நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் whatsapp குரூப்பில் இணைஞ்சு கூட நீங்கள் குரூப் அட்மின்ட்ட தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணி வாங்கி கொள்ளலாம். இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து மற்ற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாத நண்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை.